என்ன பண்றாங்கன்னு. ஏன்னா அது பாலத்துக்கு அடியில போற மாதிரி மலைக்கு அடிவாரத்துல போய் சில விஷயங்கள் பண்ணணும். இந்த மாதிரி காடுகள்ல போனோம், கிரீனிஷா இருக்கும். காட்டு உள்ள போயிட்டு நடந்து போயிட்டு அங்க போயிட்டு சில சூட்சும ரகசியங்கள் உள்ள பொருட்களை வச்சு பண்ணுவாங்க. பூஜைகள் வச்சு பண்ணுவாங்க, மூலிகைகளை வச்சு பண்ணுவாங்க, யாகங்கள் வச்சு பண்ணுவாங்க, சில ஆயில்களை வச்சு பண்ணுவாங்க. அதனால எல்லாமே இறைவன் சித்தப்படிதான் நடக்கும். கொல்லிமலை பொறுத்தவரையில நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க, நம்பிக்கை இல்லாதவங்க விட்டுருங்க. இப்போ வந்து நான் கொல்லிமலையில இருக்கேன். கொல்லிமலையில நீங்க சுத்தி சுத்தி அலைஞ்சி திரிஞ்சீங்கன்னா அபூர்வமான மூலிகைகள் கிடைக்கும். சில மூலிகைகளுக்கு பேர் தெரியும், சில மூலிகைகளுக்கு பேர் தெரியாது. இது வந்து ஒரு பெரிய கடல். இதுல வந்து நீங்க யார்கிட்ட போய் எது கேட்டாலும் தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சில ரகசிய இடங்கள்லாம் இருக்குது. அங்க மைகள் தயாரிக்கப்படுகிறது. அது எங்க அனுப்புறாங்கன்னா ஒன்லி வெளிநாட்டுக்கு மட்டும்தான் அனுப்புவாங்க. ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியானது. அதனால இப்ப நாங்க எங்களோடது, நான் இப்போ கொல்லிமலையில ரெகுலரா வர்றதுனால எல்லாரோடைய பழக்கம் இருக்கு. ஸோ அங்க அவங்க கொடுக்கக்கூடிய சில பொருட்கள், நீங்க கொடுக்கக்கூடிய சில பொருட்களை வச்சு பண்ணுவாங்க. பவர்ஃபுல்லா பண்ணக்கூடியது உண்டு. எல்லாமே முயற்சி தான். இதுவே சக்சஸ் ஆகுமா அப்படின்றலாம் கிடையாது. சில பேர் 10 லட்சம் கொடுத்து வாங்கி ஒன்றும் வேலை செய்யாம போனது உண்டு. 10,000 ரூபா கொடுத்து வாங்கி பயங்கரமா பவர்ஃபுல்லா வேலை செஞ்சது உண்டு. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். இப்ப நீங்க என் மூலம் தீர்வு கிடைக்கணும்னு இறைவன் எழுதப்பட்டிருந்தா என்னை கூப்பிட்டுட்டே இந்த வேலையை நீ பண்ணுடா அப்படின்னுவாரு. அந்த மாதிரிதான் கொல்லிமலை வந்து ஒரு அபூர்வமான ஒரு இடம், இயற்கை சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். ஒரு மழைக்கு கூட தாங்காது. அதனால இது வந்து அப்படியே வா, ஒரு 360 வா, இந்த மழைக்கு வந்து தாங்கவே தாங்காது. கொல்லிமலையில வந்து அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய சில இடங்கள்லாம் இருக்குது. அது இங்க நீங்க தேடணும், அலையணும், மக்களோட மக்களா பேசணும். இங்க இருக்கிற மக்களுக்கே சிலதெல்லாம் தெரியாது, எங்க பண்றாங்க என்ன பண்றாங்கன்னு. ஏன்னா அது பாலத்துக்கு அடியில போற மாதிரி மலைக்கு அடிவாரத்துல போய் சில விஷயங்கள் பண்ணணும். இந்த மாதிரி காடுகள்ல போனோம், கிரீனிஷா இருக்கும். காட்டு உள்ள போயிட்டு நடந்து போயிட்டு அங்க போயிட்டு சில சூட்சும ரகசியங்கள் உள்ள பொருட்களை வச்சு பண்ணுவாங்க. பூஜைகள் வச்சு பண்ணுவாங்க, மூலிகைகளை வச்சு பண்ணுவாங்க, யாகங்கள் வச்சு பண்ணுவாங்க, சில ஆயில்களை வச்சு பண்ணுவாங்க. அதனால எல்லாமே இறைவன் சித்தப்படிதான் நடக்கும். கொல்லிமலை பொறுத்தவரையில நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க, நம்பிக்கை இல்லாதவங்க விட்டுருங்க. இப்போ வந்து நான் கொல்லிமலையில இருக்கேன். கொல்லிமலையில நீங்க சுத்தி சுத்தி அலைஞ்சி திரிஞ்சீங்கன்னா அபூர்வமான மூலிகைகள் கிடைக்கும். சில மூலிகைகளுக்கு பேர் தெரியும், சில மூலிகைகளுக்கு பேர் தெரியாது. இது வந்து ஒரு பெரிய கடல். இதுல வந்து நீங்க யார்கிட்ட போய் எது கேட்டாலும் தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சில ரகசிய இடங்கள்லாம் இருக்குது. அங்க மைகள் தயாரிக்கப்படுகிறது. அது எங்க அனுப்புறாங்கன்னா ஒன்லி வெளிநாட்டுக்கு மட்டும்தான் அனுப்புவாங்க. ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியானது. அதனால இப்ப நாங்க எங்களோடது, நான் இப்போ கொல்லிமலையில ரெகுலரா வர்றதுனால எல்லாரோடைய பழக்கம் இருக்கு. ஸோ அங்க அவங்க கொடுக்கக்கூடிய சில பொருட்கள், நீங்க கொடுக்கக்கூடிய சில பொருட்களை வச்சு பண்ணுவாங்க. பவர்ஃபுல்லா பண்ணக்கூடியது உண்டு. எல்லாமே முயற்சி தான். இதுவே சக்சஸ் ஆகுமா அப்படின்றலாம் கிடையாது. சில பேர் 10 லட்சம் கொடுத்து வாங்கி ஒன்றும் வேலை செய்யாமல் போனது உண்டு. 10,000 ரூபா கொடுத்து வாங்கி பயங்கரமாக பவர்ஃபுல்லாக வேலை செஞ்சது உண்டு. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். இப்போ நீங்க என் மூலம் தீர்வு கிடைக்கணும்னு இறைவன் எழுதப்பட்டிருந்தா என்னை கூப்பிட்டுட்டே இந்த வேலையை நீ பண்ணுடா அப்படின்னுவாரு. அந்த மாதிரிதான் கொல்லிமலை வந்து ஒரு அபூர்வமான ஒரு இடம், இயற்கை சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். ஒரு மழைக்கு கூட தாங்காது. அதனால இது வந்து அப்படியே வா, ஒரு 360 வா, இந்த மழைக்கு வந்து தாங்கவே தாங்காது. கொல்லிமலையில வந்து அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய சில இடங்கள்லாம் இருக்குது. அது இங்க நீங்க தேடணும், அலையணும், மக்களோட மக்களா பேசணும். இங்க இருக்கிற மக்களுக்கே சிலதெல்லாம் தெரியாது, எங்க பண்றாங்க என்ன பண்றாங்கன்னு. ஏன்னா அது பாலத்துக்கு அடியில போற மாதிரி மலைக்கு அடிவாரத்துல போய் சில விஷயங்கள் பண்ணணும். இந்த மாதிரி காடுகள்ல போனோம், கிரீனிஷா இருக்கும். காட்டு உள்ள போயிட்டு நடந்து போயிட்டு அங்க போயிட்டு சில சூட்சும ரகசியங்கள் உள்ள பொருட்களை வச்சு பண்ணுவாங்க. பூஜைகள் வச்சு பண்ணுவாங்க, மூலிகைகளை வச்சு பண்ணுவாங்க, யாகங்கள் வச்சு பண்ணுவாங்க, சில ஆயில்களை வச்சு பண்ணுவாங்க. அதனால எல்லாமே இறைவன் சித்தப்படிதான் நடக்கும். கொல்லிமலை பொறுத்தவரையில நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க, நம்பிக்கை இல்லாதவங்க விட்டுருங்க. இப்போ வந்து நான் கொல்லிமலையில இருக்கேன். கொல்லிமலையில நீங்க சுத்தி சுத்தி அலைஞ்சி திரிஞ்சீங்கன்னா அபூர்வமான மூலிகைகள் கிடைக்கும். சில மூலிகைகளுக்கு பேர் தெரியும், சில மூலிகைகளுக்கு பேர் தெரியாது. இது வந்து ஒரு பெரிய கடல். இதுல வந்து நீங்க யார்கிட்ட போய் எது கேட்டாலும் தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சில ரகசிய இடங்கள்லாம் இருக்குது. அங்க மைகள் தயாரிக்கப்படுகிறது. அது எங்க அனுப்புறாங்கன்னா ஒன்லி வெளிநாட்டுக்கு மட்டும்தான் அனுப்புவாங்க. ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியானது. அதனால இப்ப நாங்க எங்களோடது, நான் இப்போ கொல்லிமலையில ரெகுலரா வர்றதுனால எல்லாரோடைய பழக்கம் இருக்கு. ஸோ அங்க அவங்க கொடுக்கக்கூடிய சில பொருட்கள், நீங்க கொடுக்கக்கூடிய சில பொருட்களை வச்சு பண்ணுவாங்க. பவர்ஃபுல்லா பண்ணக்கூடியது உண்டு. எல்லாமே முயற்சி தான். இதுவே சக்சஸ் ஆகுமா அப்படின்றலாம் கிடையாது. சில பேர் 10 லட்சம் கொடுத்து வாங்கி ஒன்றும் வேலை செய்யாமல் போனது உண்டு. 10,000 ரூபா கொடுத்து வாங்கி பயங்கரமாக பவர்ஃபுல்லாக வேலை செஞ்சது உண்டு. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். இப்போ நீங்க என் மூலம் தீர்வு கிடைக்கணும்னு இறைவன் எழுதப்பட்டிருந்தா என்னை கூப்பிட்டுட்டே இந்த வேலையை நீ பண்ணுடா அப்படின்னுவாரு. அந்த மாதிரிதான் கொல்லிமலை வந்து ஒரு அபூர்வமான ஒரு இடம், இயற்கை சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். ஒரு மழைக்கு கூட தாங்காது. அதனால இது வந்து அப்படியே வா, ஒரு 360 வா, இந்த மழைக்கு வந்து தாங்கவே தாங்காது. கொல்லிமலையில வந்து அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய சில இடங்கள்லாம் இருக்குது. அது இங்க நீங்க தேடணும், அலையணும், மக்களோட மக்களா பேசணும். இங்க இருக்கிற மக்களுக்கே சிலதெல்லாம் தெரியாது, எங்க பண்றாங்க என்ன பண்றாங்கன்னு. ஏன்னா அது பாலத்துக்கு அடியில போற மாதிரி மலைக்கு அடிவாரத்துல போய் சில விஷயங்கள் பண்ணணும். இந்த மாதிரி காடுகள்ல போனோம், கிரீனிஷா இருக்கும். காட்டு உள்ள போயிட்டு நடந்து போயிட்டு அங்கே போயிட்டு சில சூட்சும ரகசியங்கள் உள்ள பொருட்களை வச்சு பண்ணுவாங்க. பூஜைகள் வச்சு பண்ணுவாங்க, மூலிகைகளை வச்சு பண்ணுவாங்க, யாகங்களை வச்சு பண்ணுவாங்க, சில ஆயில்களை வச்சு பண்ணுவாங்க. அதனால எல்லாமே இறைவன் சித்தப்படிதான் நடக்கும். கொல்லிமலை பொறுத்தவரையில நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க, நம்பிக்கை இல்லாதவங்க விட்டுருங்க. இப்போ வந்து நான் கொல்லிமலையில இருக்கேன். கொல்லிமலையில நீங்க சுத்தி சுத்தி அலைஞ்சி திரிஞ்சீங்கன்னா அபூர்வமான மூலிகைகள் கிடைக்கும். சில மூலிகைகளுக்கு பேர் தெரியும், சில மூலிகைகளுக்கு பேர் தெரியாது. இது வந்து ஒரு பெரிய கடல். இதுல வந்து நீங்க யார்கிட்ட போய் எது கேட்டாலும் தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சில ரகசிய இடங்கள்லாம் இருக்குது. அங்க மைகள் தயாரிக்கப்படுகிறது. அது எங்க அனுப்புறாங்கன்னா ஒன்லி வெளிநாட்டுக்கு மட்டும்தான் அனுப்புவாங்க. ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியானது. அதனால இப்போ நாங்க எங்களோடது, நான் இப்போ கொல்லிமலையில ரெகுலரா வர்றதுனால எல்லாரோடைய பழக்கம் இருக்கு. ஸோ அங்க அவங்க கொடுக்கக்கூடிய சில பொருட்கள், நீங்க கொடுக்கக்கூடிய சில பொருட்கள் வச்சு பண்ணுவாங்க. பவர்ஃபுல்லா பண்ணக்கூடியது உண்டு. எல்லாமே முயற்சி தான். இதுவே சக்சஸ் ஆகுமா அப்படின்றலாம் கிடையாது. சில பேர் 10 லட்சம் கொடுத்து வாங்கி ஒன்றும் வேலை செய்யாமல் போனது உண்டு. 10,000 ரூபா கொடுத்து வாங்கி பயங்கரமாக பவர்ஃபுல்லாக வேலை செஞ்சது உண்டு. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். இப்போ நீங்கள் என் மூலம் தீர்வு கிடைக்கணும்னு இறைவன் எழுதப்பட்டிருந்தா என்னை கூப்பிட்டுட்டே இந்த வேலையை நீ பண்ணுடா அப்படின்னுவாரு. அந்த மாதிரிதான் கொல்லிமலை வந்து ஒரு அபூர்வமான ஒரு இடம், இயற்கை சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். ஒரு மழைக்கு கூட தாங்காது. அதனால இது வந்து அப்படியே வா, ஒரு 360 வா, இந்த மழைக்கு வந்து தாங்கவே தாங்காது. கொல்லிமலையில வந்து அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய சில இடங்கள்லாம் இருக்குது. அது இங்க நீங்க தேடணும், அலையணும், மக்களோட மக்களா பேசணும். இங்க இருக்கிற மக்களுக்கே சிலதெல்லாம் தெரியாது, எங்க பண்றாங்க என்ன பண்றாங்கன்னு. ஏன்னா அது பாலத்துக்கு அடியில போற மாதிரி மலைக்கு அடிவாரத்துல போய் சில விஷயங்கள் பண்ணணும். இந்த மாதிரி காடுகள்ல போனோம், கிரீனிஷா இருக்கும். காட்டு உள்ள போயிட்டு நடந்து போயிட்டு அங்க போயிட்டு சில சூட்சும ரகசியங்கள் உள்ள பொருட்களை வச்சு பண்ணுவாங்க. பூஜைகள் வச்சு பண்ணுவாங்க, மூலிகைகளை வச்சு பண்ணுவாங்க, யாகங்களை வச்சு பண்ணுவாங்க, சில ஆயில்களை வச்சு பண்ணுவாங்க. அதனால எல்லாமே இறைவன் சித்தப்படிதான் நடக்கும். கொல்லிமலை பொறுத்தவரையில நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க, நம்பிக்கை இல்லாதவங்க விட்டுருங்க. இப்போ வந்து நான் கொல்லிமலையில இருக்கேன். கொல்லிமலையில நீங்க சுத்தி சுத்தி அலைஞ்சி திரிஞ்சீங்கன்னா அபூர்வமான மூலிகைகள் கிடைக்கும். சில மூலிகைகளுக்கு பேர் தெரியும், சில மூலிகைகளுக்கு பேர் தெரியாது. இது வந்து ஒரு பெரிய கடல். இதுல வந்து நீங்க யார்கிட்ட போய் எது கேட்டாலும் தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சில ரகசிய இடங்கள்லாம் இருக்குது. அங்க மைகள் தயாரிக்கப்படுகிறது. அது எங்க அனுப்புறாங்கன்னா ஒன்லி வெளிநாட்டுக்கு மட்டும்தான் அனுப்புவாங்க. ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியானது. அதனால இப்போ நாங்க எங்களோடது, நான் இப்போ கொல்லிமலையில ரெகுலரா வர்றதுனால எல்லாரோடைய பழக்கம் இருக்கு. ஸோ அங்க அவங்க கொடுக்கக்கூடிய சில பொருட்கள், நீங்க கொடுக்கக்கூடிய சில பொருட்களை வச்சு பண்ணுவாங்க. பவர்ஃபுல்லா பண்ணக்கூடியது உண்டு. எல்லாமே முயற்சி தான். இதுவே சக்சஸ் ஆகுமா அப்படின்றலாம் கிடையாது. சில பேர் 10 லட்சம் கொடுத்து வாங்கி ஒன்றும் வேலை செய்யாமல் போனது உண்டு. 10,000 ரூபா கொடுத்து வாங்கி பயங்கரமாக பவர்ஃபுல்லாக வேலை செஞ்சது உண்டு. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். இப்போ நீங்க என் மூலம் தீர்வு கிடைக்கணும்னு இறைவன் எழுதப்பட்டிருந்தா என்னை கூப்பிட்டுட்டே இந்த வேலையை நீ பண்ணுடா அப்படின்னுவாரு. அந்த மாதிரிதான் கொல்லிமலை வந்து ஒரு அபூர்வமான ஒரு இடம், இயற்கை சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். ஒரு மழைக்கு கூட தாங்காது. அதனால இது வந்து அப்படியே வா, ஒரு 360 வா, இந்த மழைக்கு வந்து தாங்கவே தாங்காது. கொல்லிமலையில வந்து அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய சில இடங்கள்லாம் இருக்குது. அது இங்க நீங்க தேடணும், அலையணும், மக்களோட மக்களா பேசணும். இங்க இருக்கிற மக்களுக்கே சிலதெல்லாம் தெரியாது, எங்க பண்றாங்க என்ன பண்றாங்கன்னு. ஏன்னா அது பாலத்துக்கு அடியில போற மாதிரி மலைக்கு அடிவாரத்துல போய் சில விஷயங்கள் பண்ணணும். இந்த மாதிரி காடுகள்ல போனோம், கிரீனிஷா இருக்கும். காட்டு உள்ள போயிட்டு நடந்து போயிட்டு அங்க போயிட்டு சில சூட்சும ரகசியங்கள் உள்ள பொருட்களை வச்சு பண்ணுவாங்க. பூஜைகள் வச்சு பண்ணுவாங்க, மூலிகைகளை வச்சு பண்ணுவாங்க, யாகங்களை வச்சு பண்ணுவாங்க, சில ஆயில்களை வச்சு பண்ணுவாங்க. அதனால எல்லாமே இறைவன் சித்தப்படிதான் நடக்கும். கொல்லிமலை பொறுத்தவரையில நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க, நம்பிக்கை இல்லாதவங்க விட்டுருங்க. இப்போ வந்து நான் கொல்லிமலையில இருக்கேன். கொல்லிமலையில நீங்க சுத்தி சுத்தி அலைஞ்சி திரிஞ்சீங்கன்னா அபூர்வமான மூலிகைகள் கிடைக்கும். சில மூலிகைகளுக்கு பேர் தெரியும், சில மூலிகைகளுக்கு பேர் தெரியாது. இது வந்து ஒரு பெரிய கடல். இதுல வந்து நீங்க யார்கிட்ட போய் எது கேட்டாலும் தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சில ரகசிய இடங்கள்லாம் இருக்குது. அங்க மைகள் தயாரிக்கப்படுகிறது. அது எங்க அனுப்புறாங்கன்னா ஒன்லி வெளிநாட்டுக்கு மட்டும்தான் அனுப்புவாங்க. ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியானது. அதனால இப்ப நாங்க எங்களோடது, நான் இப்போ கொல்லிமலையில ரெகுலரா வர்றதுனால எல்லாரோடைய பழக்கம் இருக்கு. ஸோ அங்க அவங்க கொடுக்கக்கூடிய சில பொருட்கள், நீங்க கொடுக்கக்கூடிய சில பொருட்களை வச்சு பண்ணுவாங்க. பவர்ஃபுல்லா பண்ணக்கூடியது உண்டு. எல்லாமே முயற்சி தான். இதுவே சக்சஸ் ஆகுமா அப்படின்றலாம் கிடையாது. சில பேர் 10 லட்சம் கொடுத்து வாங்கி ஒன்றும் வேலை செய்யாமல் போனது உண்டு. 10,000 ரூபா கொடுத்து வாங்கி பயங்கரமாக பவர்ஃபுல்லாக வேலை செஞ்சது உண்டு. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். இப்போ நீங்க என் மூலம் தீர்வு கிடைக்கணும்னு இறைவன் எழுதப்பட்டிருந்தா என்னை கூப்பிட்டுட்டே இந்த வேலையை நீ பண்ணுடா அப்படின்னுவாரு. அந்த மாதிரிதான் கொல்லிமலை வந்து ஒரு அபூர்வமான ஒரு இடம், இயற்கை சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். ஒரு மழைக்கு கூட தாங்காது. அதனால இது வந்து அப்படியே வா, ஒரு 360 வா, இந்த மழைக்கு வந்து தாங்கவே தாங்காது. கொல்லிமலையில வந்து அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய சில இடங்கள்லாம் இருக்குது. அது இங்க நீங்க தேடணும், அலையணும், மக்களோட மக்களா பேசணும். இங்க இருக்கிற மக்களுக்கே சிலதெல்லாம் தெரியாது, எங்க பண்றாங்க என்ன பண்றாங்கன்னு. ஏன்னா அது பாலத்துக்கு அடியில போற மாதிரி மலைக்கு அடிவாரத்துல போய் சில விஷயங்கள் பண்ணணும். இந்த மாதிரி காடுகள்ல போனோம், கிரீனிஷா இருக்கும். காட்டு உள்ள போயிட்டு நடந்து போயிட்டு அங்க போயிட்டு சில சூட்சும ரகசியங்கள் உள்ள பொருட்களை வச்சு பண்ணுவாங்க.